ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள காம்ப்ளெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் ஈரோடு மாவட்டம் ஜேசிஎஸ் ஸ்கூலுக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 4400 ஸ்கொயர் ஃபீட் அமைந்துள்ளதுங்க. பில்டிங் பார்த்திங்கன்னா மொத்தம் 17,000 ஸ்கொயர் ஃபீட் அமைந்துள்ளதுங்க. ஈரோட்டுக்கு நியர்பையில் அமைந்துள்ள காம்ப்ளெக்ஸ் தாங்க இது. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நல்ல விஐபி ஏரியாங்க. மொத்தம் 3 ஃப்ளோர் இருக்குங்க. 9 வீடுகள் அமைந்துள்ளதுங்க. லிஃப்ட் வசதி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. காம்ப்ளெக்ஸ் கட்டி 5 வருடங்கள் ஆகிறதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 9 வீட்டில் ஒரு வீட்டோட வாடகை 16,000ங்க. 9 வீட்டுக்கும் சேர்ந்து மாத வாடகை பார்த்திங்கன்னா 1,44,000 வருதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட் கார் பார்க்கிங் வசதி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இபி கனெக்ஷன் பார்த்திங்கன்னா மொத்தம் 9 இருக்குதுங்க. அது இல்லாமல் காமன் இபி கனெக்ஷனும் ஒன்று உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. எல்லா வீட்டுக்கும் செப்ரேட்டான வாட்டர் கனெக்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. அது இல்லாமல் போர் வசதி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஆர்ஓ சாஃப்ட்னரும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான தண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆர்ஓ மூலிமா தான் வரும். வீடு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடுமே 2 BHK வீடுங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் செப்பரேட் ஏரியாவாக இருக்குங்க. டைனிங் ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் பெட்ரூம் ஒன்றும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல விஐபி ஏரியாங்க. ஈரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நீங்கள் உங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பில்டிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாங்க. பில்டிங் ஃபுல்லாகவே நல்ல தரமான மெட்டீரியல் வச்சு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் பால்கனி ஏரியா உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக இருக்குங்க. லிஃப்ட்ல இருந்து கார் பார்க்கிங் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்கிற காம்ப்ளெக்ஸ் தாங்க இது. நீங்கள் இந்த காம்ப்ளெக்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.